ஓகே, இப்போ பிரிட்டிஷ் ஆட்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்தியாவுக்கு ரெண்டு சாய்ஸ். ஒன்று, சரிப்பா நீயே ஆட்சி பண்ணு அப்படின்னு விட்டுறலாம். இல்லை அவங்களுக்கு எதிராக ஃபைட் பண்ணி அந்த ஆட்சியை நாம் திரும்ப வாங்கிக்கணும். அதுக்கு பேர் தான் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள். ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்னா ஃப்ரீடம் வாங்குறதுக்காக நாம் பட்ட போராட்டம், சுதந்திர போராட்டம்னு தமிழில் சொல்லுவோம். இது நிறைய இருக்குது, ஒவ்வொன்றா சொல்கிறேன். இப்போது இது வந்து ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, பெரும்பாலான பேர் என்ன சொல்றாங்க, 1857 எப்போ அந்த சிப்பாய் கலகம் ஆரம்பிச்சதோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்னு சொல்கிறாங்க, Revolt of 1857.
Revolt of 18.
But அதுக்கு முன்னாடியே நிறைய ஃப்ரீடம் ஃபைட்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து ஒழுங்காக நடக்காததுனால அதெல்லாம் கணக்கில் வரல. அதுக்கு முன்னாலேயே நடந்திருக்கு. Indians were never willing to live under British rule, புரியுதா?
ம்.
தொடர்ந்து ஃபைட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க இந்தியன்ஸ். இதுதான் ஃபர்ஸ்ட் ஆர்கனைஸ்டுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இந்தியாவில் வந்த லீடர்ஸ்லாம் என்ன நினைச்சாங்க, ஏப்பா வெளியிலேருந்து ஒருத்தன் உங்கள் நாட்டை வந்து ரூல் பண்ணுறான் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், நீங்கள் ஒழுங்கா இல்லை, முதல்ல நீங்கள் திருந்துங்க அப்படின்னு சில லீடர்ஸ் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் லீடர்ஸ் அவங்க தான். ஸோ இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் லீடர்ஸ். ராஜாராம் மோகன் ராய், தயானந்த் சரஸ்வதி, சுவாமி விவேகானந்தா, ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஞாபகம் இருக்கா? அந்த சாப்பாடு நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு உள்ள வருவார், அந்த சாப்பாடுக்கு அந்த கதை ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ ஆ ஆ ஞாபகம் இருக்கு.
அவர் தான் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர்.
ஆ.
இவங்கெல்லாம் வந்து லீடர்ஸ்.
ம்.
ஆனால் இவங்கெல்லாம் பிரிட்டிஷ்க்கு எதிராக ஃபைட் பண்ணல, இவங்கெல்லாம் இந்தியன் சொசைட்டியை இம்ப்ரூவ் பண்ண பார்த்தாங்க.
ம். ம்.
அது என்ன இந்தியன் சொசைட்டி இம்ப்ரூவ் அப்படின்னா, இதெல்லாம் ஒரு உதாரணம்.
ம்.
சைல்டு மேரேஜ்.
ம்.
அப்போல்லாம் இந்தியாவில் ரொம்ப சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
ம்.
அம்மா சொல்லுவாள்ல, அம்மாவோட பாட்டிக்கு எவ்வளோ ஏஜில் கல்யாணம் ஆச்சு சொல்லுவா, 5 வயசுல கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லுவா.
5 வயசு.
ஸோ 5 வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருந்தது. ரெண்டாவது வந்து கேஸ்டிசம். கேஸ்டிசம்னா ஜாதின்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஜாதின்னா இவன் ஒரு ஜாதி அவன் ஒரு ஜாதி அப்படின்னு இருக்கு. உன் ஜாதி வசதி என் ஜாதி மட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை வந்து ஐயா இவன் ஜாதி எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவேன், நீ வந்து ஐயா இவன் ஜாதி எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்ற. இந்த மாதிரி ஒரு இதுக்குள்ளேயே ஜாதி பிரச்சனை இருந்ததுன்னா வெளியில இருந்து ஒருத்தன் வரும்போது நம்ம எப்படி சேர்ந்து ஃபைட் பண்ணுவோம்?
ம். ம். ம்.
இப்போ உங்க கிளாஸ் இருக்கு, உங்க கிளாஸ்ல எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா வெளில இருந்து யாராவது இப்போ ஒரு காம்படிஷன் வருது, நீங்க ஒன்னா போய் அந்த காம்படிஷன்ல கலந்துட்டு ஜெயிக்க முடியுமா? அதுதான் அது வந்து கேஸ்டிசம்.
ம்.
மூணாவது சத்தின்னு ஒன்று நடந்துட்டு இருந்தது. சத்தின்னா என்னன்னா, ஹஸ்பண்ட் இறந்து போனா ஹஸ்பண்டை வந்து அவனோட பாடியை எரிக்கும் போது ஒய்ஃபும் அந்த பாடியில குதிச்சு செத்து போயிடணும் அப்படின்னு ஒரு ரூல் போட்டிருந்தாங்க.
ஆ. ஓ. ஆ.
ஸோ இதெல்லாம் இவங்க எதிர்த்தாங்க. இதெல்லாம் எக்ஸாம்பிள். இந்த மாதிரி இந்தியன் சொசைட்டில எதெல்லாம் சேஞ்ச் ஆகணும்னு அவங்க நினைச்சாங்களோ அதெல்லாம் இவங்க எதிர்த்தாங்க. அதெல்லாம் வந்து அவங்க சொல்லி இல்லப்பா இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு சொன்னாங்க.
ம்.
அது மூலமா நாட்டை மாத்தலாம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க.
ம்.
அது கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் ஆயிட்டு வந்தது. இதெல்லாம் இந்த லீடர்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட் லீடர்ஸ். பட் இவங்க பிரிட்டிஷ்க்கு எதிராக ஃபைட் பண்ணல.
ஆ.
பிரிட்டிஷ்க்கு எதிராக ஃபைட் பண்ணது முதல்ல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ங்கிற ஒரு கட்சி.
ஆ.
கட்சி அப்படின்னா என்னன்னா ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சேர்ந்துக்கிறது, சேர்ந்துட்டு ஏதோ ஒன்று பண்றது.
ஆ.
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த group of people Indian National Congress தான் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி.
ஆ.
அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா பிரிட்டிஷை வெளில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட்.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா பிரிட்டிஷ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லிட்டு உள்ள வந்தாங்க, ஆனா அவங்க நமக்கு ஹெல்ப்பே பண்ணல அப்படின்னு முதல்ல சொன்னது இவங்க தான்.
ம்.
புரியுதா? சொல்லிட்டு அவங்க ரூல் வந்து எண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரி ரைட்டு, ரூல் எண்ட் பண்ணணும், பட் எப்படி எண்ட் பண்ணுவேன்? அதுக்கு ஒரு மெத்தட் வேணும்ல. ரெண்டு மெத்தட் இருந்தது. ஒன்று வந்து மாடரேட் மெத்தட், இன்னொன்று ரேடிக்கல் மெத்தட். ரெண்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மாடரேட் மெத்தட் அப்படின்னா என்னன்னா பெட்டிஷன் போடுறது. ஐயா தயவு செஞ்சு நீங்கள் நாட்டை விட்டு வெளில போயிடுங்க அப்படி போய் கேட்டால் அவங்க ஒத்துக்குவானா?
ஆஹா.
ரெண்டா இல்லை, பட் இவங்கெல்லாம் வந்து நல்லவங்க. அதனால இப்போ நல்லவங்க வந்து எப்பவுமே என்ன நினைப்பாங்க, அவன்கிட்ட போய் சொல்லலாம்ப்பா, பேசி பார்க்கலாம், அவன் கேட்பான் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ம்.
எடுத்தோன்னே போய் சண்டை போட மாட்டாங்க. ரெண்டாவது குரூப் லீடர் வந்து ரேடிக்கல் நேஷனலிஸ்ட். இவங்கெல்லாம் வந்து அதெல்லாம் கிடையாது, அவன்கிட்டலாம் போய் கெஞ்ச முடியாது, அவனை வெளில போக சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க ஃபைட் பண்றது.
ஆ.
அவங்க ஃபைட்டுனா அவங்க துப்பாக்கி எடுத்து ஃபைட் பண்ணல, பட் அவங்க வந்து ரொம்ப அதுவா வெள்ளப்படா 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 அப்படி பேசுறது.
போ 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 போ.
அதாவது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
ஆ.
இந்த குரூப் வந்து தம்பி நீங்க இருக்கிற சரியில்லை வெளில போ அப்படி சொல்றது. இன்னொரு குரூப் டே போறையா அடிக்கட்டுமா அப்படின்னு கேட்கறது. அது வந்து ரெண்டாவது குரூப். இப்போ ஒரு குரூப்லயும் இந்த குரூப் வந்து பிரிட்டிஷ் வந்து நம்ம கேட்டா ஒத்துக்குவாங்கப்பா அப்படின்னு சொல்றது, பட் அவங்க ஒத்துக்கல. இந்த குரூப்ல இந்த லீடர்ஸ் இவங்க கோகலே முக்கியமான லீடர், தாதாபாய் நவ்ரோஜி, சுரேந்திரநாத் பானர்ஜி, இவங்கெல்லாம் லீடர்ஸ்.
ஆ.
இந்த குரூப்ல திலகர், அப்புறம் லாலா லஜ்பத் ராய், பிபின் சந்திரபால், இவங்கெல்லாம் லீடர்ஸ்.
ஆ. ம்.
இது எல்லாமே நீ அமர் சித்திர கதால இருக்கு, இதெல்லாம் நீ படிச்சிருக்க இவங்களோட ஸ்டோரி எல்லாம்.
ஆ.
ஸோ இந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஒரு பக்கம் இந்த மாதிரி பிரிட்டிஷோட ஃபைட் பண்ணிக்கிட்டே இருந்தது. அப்படி பண்ணிட்டே இருந்தபோது என்னாச்சு,
ஆ.
பிரிட்டிஷ்காரன் ஒரு குண்டை தூக்கி போட்டான். பெங்கால்னு ஒரு ரீஜன் இருந்தது இல்லையா, நான் அதை ரெண்டா பிரிக்க போறேன் அப்படின்னா.
ஆ. ஆ.
அது யாருன்னா லார்டு கர்சன் அப்படின்னு ஒருத்தர், வைஸ்ராய், விசேராய் இல்லை அது வைஸ்ராய், வைஸ்ராய்னு படிக்கணும்.
கர்சன் விசேராய்.
உங்க மிஸ் விசேராய் நான் படிச்சாங்க, ஐயோ வைஸ்ராய், அது வைஸ்ராய்.
ஆ. ஆ.
வைஸ்ராய்ங்கிறது ஒரு ஆபீசர், அவர் ஒரு ஆபீசர்.
ஆ.
அவர் வந்து என்ன பண்ணாரு, நான் வந்து பெங்காலை ரெண்டா பிரிக்க போறேன் அப்படின்னாரு. எதுக்கு பிரிக்கிறீங்க அப்படின்னு. பெங்கால் ரொம்ப பெருசா இருக்கு, இவ்வளோ பெரிய ஏரியாவை எங்களால் ரூல் பண்ண முடியல, அதனால நாங்கள் ரெண்டா பிரிக்கிறோம் அப்படின்னு. மக்களுக்கு அது பிடிக்கல, ஃபைட் பண்ணாங்க, பெங்காலை பிரிக்கக்கூடாது அப்படின்னு ஃபைட் பண்ணாங்க. முன்ன வந்து சிப்பாய் மியூட்டினிட்டி போது மியூட்டினியா எனக்கு அதெல்லாம் தெரில, மியூட்டினியா, நான் வந்து தமிழ் மீடியம், நாங்கள்லாம் சிப்பாய் கலகம் அப்படின்னு தான் படித்து பழக்கம் எங்களுக்கு.
மியூட்டினி தான், மியூட்டினி.
ஸோ முன்ன வந்து அந்த துப்பாக்கி குண்டு ஒரு காரணம், இப்போ வந்து பெங்காலை பிரித்தது ஒரு காரணம்.
ஆ.
மறுபடியும் மக்கள் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சாங்க ரோடுக்கு வந்து. அதனால ஒரு 5 வருஷம் 6 வருஷம் பாடுபட்டுட்டு கடைசியில் பரவாயில்லப்பா ரெண்டையும் ஒன்றா சேர்த்துறேன் அப்படின்னு ஒன்றா சேர்த்துட்டாங்க. 1911 ஒன்றா சேர்த்துட்டாங்க.
ஆனா
இது ஒரு பக்கம் நடந்தது. இன்னொரு பக்கம் முஸ்லீம் லீக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஆரம்பிச்சாங்கல்ல, அந்த மாதிரி முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க. அவங்களாம் முஸ்லீம்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது.
ஆ.
இன்னொரு பக்கம் வந்து என்ன இது நடந்ததுன்னா பாய்காட் மூவ்மெண்ட்ஸ் நடந்தது. பாய்காட்டுங்கிற வேர்டு வந்து நீ அதிகம் பயன்படுத்தியிருக்க மாட்டே. பாய்காட்னா என்னன்னா புறக்கணிக்கிறது. அதாவது நீ பண்றதே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறது. ஃபார் எக்ஸாம்பிள், பிரிட்டிஷ்காரன் வந்து ஏதோ ஏரியா இப்போ வந்து கிளாத் விற்கிறான்னு வச்சுக்கோ, அவன் வந்து துணி ட்ரெஸ் விற்கிறான், அதை வாங்கக்கூடாது.
ஆ ஆ.
அதுக்கு பதிலாக லோக்கல் திங்ஸை தான் வாங்கணும்.
அது வாங்கினாலும் ஆ
லோக்கல் திங்ஸை வாங்கணும். இப்போ நீ அவன்கிட்ட ஒரு கிளாத் வந்து 100 ரூபாய் கொடுத்து வாங்குறேன்னா அதில் அவனுக்கு ப்ராஃபிட் 50 ரூபாய் வருமா?
ஆ
அந்த 50 ரூபாய் எந்த கண்ட்ரிக்கு போகும்?
இங்கிலாந்து.
இங்கிலாந்துக்கு போகும். அதே நம்ம ஊருக்காரன் ஒருத்தங்கிட்ட 100 ரூபாய்க்கு துணி வாங்கினேன்னா 100 ரூபாய் எங்கே இருக்கும்?
இந்தியால தான்.
இந்தியாவிலேயே இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, இனிமேல் பிரிட்டிஷ் குட்ஸை நம்ம வாங்கக்கூடாது, இந்தியன் குட்ஸை தான் வாங்கணும் அப்படின்னாங்க.
ஆ.
சரி, இந்தியன் குட்ஸை தயார் பண்ணணும்ல, அதுக்கு பேர் ஸ்வதேசி அப்படின்னு பேர்.
ஸ்வதேசி. ஆ ஆ
ஸ்வதேசி, தேஷ்னா நாடு, ஸ்வனா நம்ம சொந்தம், ஸ்வதேசினா நம்ம நாடு, நம்ம நாட்டில் தயாரித்த பொருளை வாங்குவோம்.
ஆ. ம் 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 ம்
ஸோ நம்ம நாட்டில் தயாரித்த ட்ரெஸ்ஸு, நம்ம நாட்டு பேங்க்ல போய் பணத்தை போடு, நம்ம நாட்டில் தயாரித்த சோப்பை வாங்கு, நம்ம நாட்டு ஸ்கூலில் போய் பசங்களை சேரு அப்படின்னு எல்லாமே நம்ம நாட்டு பொருளாக வாங்க ஆரம்பிச்சாங்க மக்கள்.
ம் ம்.
ஃபாரின் பொருளை வச்சிருந்தவங்களாம் கொண்டு போய் அதை நெருப்புல போட்டாங்க.
ஆ
இதுக்கு பேர் தான் பாய்காட் மூவ்மெண்ட்னு பேர்.
ஆ.
இது வந்து பிரிட்டிஷ்க்கு பிடிக்கல.
ஆ.
இது நாடு முழுக்க கண்ணியாச்சுன்னா அவங்களோட வியாபாரம்ல பாதிக்கப்படும். அவன் இங்கே உட்காந்துருக்கிறத வியாபாரம் பண்றதுக்கு தான், அவனுக்கு வியாபாரம் பாதிக்கப்படும்.
ஆமா.
அதனால அவன் என்ன பண்ணான், எவனெல்லாம் பாய்காட் மூவ்மெண்ட் பண்ணாலும் அவனெல்லாம் போய் அடிக்கிறது, உதைக்கிறது, பிடிச்சி ஜெயிலில் போடுறது, இப்படி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சான்.
ஆ
பட் அதெல்லாம் வந்து மக்கள் வந்து கேட்கல, தொடர்ந்து பாய்காட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் பிரிட்டிஷ் வந்து சரி ரைட்டுப்பா, இந்த பசங்களை வந்து ரொம்ப நாளைக்கு இப்படி ரூல் பண்ண முடியாது போல இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, கொஞ்சம் அப்படி சேஞ்சஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க, சின்ன சேஞ்சஸ். அப்போ வந்து என்னாச்சு, வேர்ல்டு வார்னு ஒன்று வந்துருச்சு.
ஆ
வேர்ல்டு வார்னா என்னன்னா, பேர் வேர்ல்டு வார்னு இருக்கு இல்லையா, வேர்ல்டு முழுக்க நிறைய கண்ட்ரிஸ் வந்து சண்டை போட ஆரம்பிச்சாங்க.
ஆ
1914 நடந்தது அந்த வேர்ல்டு வார்.
ஆ
அதில் பிரிட்டிஷும் கலந்துக்குச்சு.
ஆ
அப்போ பிரிட்டிஷ்க்கு இந்தியா சப்போர்ட் பண்ணணும், ஏன்னா இந்தியா வந்து பிரிட்டிஷ் ரூலுக்கு கீழே இருக்கு.
ஆ.
பிரிட்டிஷ்க்கு இந்தியா சப்போர்ட் பண்ணாங்க. எதுக்கு என்ன நினச்சிக்கிட்டு பண்ணாங்கன்னா, வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனே நமக்கு ஃப்ரீடம் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைச்சாங்க.
இல்ல. ஆ
ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, வேர்ல்டு வார் முழுக்க நம்ம ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் சண்டை போட்டு நம்ம ஆளுங்க உயிரெல்லாம் வாங்கிட்டு வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனே நமக்கு ஃப்ரீடம் கொடுக்கல.
ஆ
இன்ஃபேக்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சோடனே அவன் என்ன பண்ண ஆரம்பிச்சான், இந்தியாவை போட்டு நசுக்க ஆரம்பிச்சான். ரவுலட் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்தான்.
ஆ ஆ
ரவுலட்டுங்கிறது ஒரு ஆஃபீஸரோட பேர். ரவுலட் ஆக்ட்னா என்னன்னா,
ஆ
உன் மேல சந்தேகம் வந்தா உன்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவான்.
ஆ ஆ.
கேஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீதிபதி முன்னால் நிறுத்துறது கிடையாது, விசாரிக்கிறது கிடையாது, ஒன்றும் கிடையாது, உன்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவான், அவ்வளோதான். இதை பண்ணுறது மூலமா இந்தியா முழுக்க எவனாவது ஃப்ரீடம் அது இதுன்னு பேசுனீங்கன்னா பிடிச்சி உள்ள ஜெயிலில் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக அவங்களெல்லாம் பிடிச்சி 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 ஜெயிலில் போட்டுட்டாங்க.
ஜெயில காலியாக்குறாங்க.
ஸோ ரவுலட், அதான் ரவுலட் ஆக்ட்.
ஆ.
ஜெயிலு காலியாக, அது பெரிய ஸ்டோரி. அதான் சொல்கிறேன், இதில் வராத ஸ்டோரி நிறையா இருக்குது. இந்தியன் ஜெயில்ஸ் பற்றியே தனியாக பேசலாம், ஒரு நாள் 2 hours பேசலாம், அவ்வளோ விஷயம் இருக்குது இந்தியன் ஜெயில்ஸ் பற்றி பேசுறது.
ஓ.
ஸோ என்ன பண்ணால் இவன் வந்து நசுக்க ஆரம்பித்தான்.
ஆ
அப்புறம் அதே வருஷம் ஜாலியன் வாலாபாக் படுகொலை, ஜாலியன் வாலாபாக் இன்சிடென்ட் என்னன்னு சொல்கிறேன், அது நடந்தது 13 ஏப்ரல் 1919. அப்போ அமிர்த்சரில் ஜாலியன் வாலாபாக், பாக்னா தோட்டம், ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு ஒரு தோட்டம் இருந்தது.
ஆ ஆ
அங்கே வந்து என்ன பண்ணாங்க, ஒரு மக்கள் நிறைய பேர் வந்து வந்து ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஜெனரல் டயர் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான்.
ம்.
அவன் வந்து என்ன பண்ணான், அந்த தோட்டத்துக்கு ஒரே ஒரு ஓப்பனிங் தான், அந்த ஓப்பனிங்ல போய் நின்றுக்கிட்டு சுட ஆரம்பிச்சான்.
ம். ம்.
மக்கள் எங்கே ஓடுவாங்க? எங்கேயுமே ஓட முடியாது.
ஒரு எக்ஸிட் தான் இருக்கு.
ஸோ ஒரே ஒரு எக்ஸிட் தான், அதுலேயுமே நிற்கிறான், வந்தா சுடுவான். ஸோ சுட்டு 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 எல்லாம் ஆயிரக்கணக்கான பேரை வந்து சுட்டு கொன்னுட்டான். இந்த இன்சிடென்ட்லாம் நடந்துட்டு இருந்தது நாட்டில். இப்படி நடந்துட்டு இருந்த நேரத்தில் காந்தின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இந்தியாவுக்கு வராரு.
ம்.
அவர் பேர் காந்தி கிடையாது, அவரோட பேர் மோகன்தாஸ். காந்திங்கிறது அவரோட ஃபேமிலி நேம்.
ஆ.
ஸோ அவரோட ஃபுல் நேம் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, அதான் அவரோட பேர். 1869ல அவர் பிறந்தார்.
ம்.
அப்படின்னா 1919ல ஜாலியன் வாலாபாக் நடந்த போது அவருக்கு என்ன வயசு?
19.
சரி, கால்குலேட் பண்ண வேணாம், நானே சொல்றேன், 50 வயசு.
ம்.
ஸோ அவர் வந்து ரொம்ப வயசான அப்புறம் தான் போராட்டத்துக்குள்ளேயே வந்தார். அது வரைக்கும் அவர் எங்கே இருந்தாருன்னா, அவர் பிறந்தது குஜராத்தில், படித்தது இங்கிலாந்தில், அதுக்கப்புறம் அவர் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போய் வேலை பார்த்துட்டு இருந்தார், லாயராக வேலை பார்த்துட்டு இருந்தார்.
ம்.
அங்கே வந்து அங்கேயும் அப்போ வந்து பிரிட்டிஷ் ரூல், அங்கே வந்து இந்த மாதிரி பிரிட்டிஷ் பீப்புள் மக்களெல்லாம் கொடுமைப்படுத்திட்டு இருந்ததெல்லாம் அவர் பார்த்தார்.
ஆ.
ஸோ அவர் என்ன டிசைட் பண்ணாரு, நம்ம நாட்டிலையும் இப்படி தானே நடக்கும் கொடுமை, நம்ம நாட்டுக்கு போவோம், நம்ம ஃபைட் பண்ணுவோம் பிரிட்டிஷ்க்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டுக்கு வந்தார்.
ஆ.
வந்து காங்கிரஸ்ல சேர்ந்தார், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல சேர்ந்தார்.
ஆ. ஆ.
சேர்ந்து அவர் ரெண்டு விஷயத்துக்காக போராடினார்.
ஆ.
உனக்கு ஞாபகம் இருக்கா? பிகினிங்ல லீடர்ஸ் எல்லாம் இந்தியா சொசைட்டியை சேஞ்ச் பண்ண போராடினாங்க, அப்புறம் பிரிட்டிஷ்க்கு எதிராக போராடினாங்க.
ஆ. ஆ.
இவர் ரெண்டையும் செஞ்சார்.
ஆ.
ஸோ அவர் ஃப்ரீடம்காகவும் போராடினாரு, இந்தியன் சோசியல் சேஞ்சுக்காகவும் போராட.
ஆ.
சோசியல் சேஞ்சுனா மக்கள் மாறணும், மக்கள் மாறினாதான் பிரிட்டிஷ்காரனை துரத்த முடியும் அப்படின்னு காந்தியும் நினைச்சார்.
ஆ.
அதனால அவர் இதை செஞ்சா ஆட்டோமேட்டிக்கா இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிசைட் பண்ணாரு. அதுக்கு அவர் யூஸ் பண்ணது இந்த ரெண்டு வெப்பன். அவர் வந்து ஃபைட்லாம் பண்ண மாட்டார், நான் வயலன்ஸ். நான் வயலன்ஸ் அப்படின்னா இது
கொல்லாம.
அஹிம்சைன்னு சொல்றோம்ல, அதுதான்.
ஆ.
கொல்லக்கூடாது, ஃபைட் பண்ணக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது, யாரையும் கொல்லக்கூடாது.
கொல்லக்கூடாது.
திரும்ப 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 கேட்டுக்கிட்டே இருப்போம், அவன் கண்டிப்பா ஃப்ரீடம் கொடுத்தே தீருவான் அப்படின்னு காந்தி நம்பினார். அது வந்து நான் வயலன்ஸ். வயலன்ஸ்னா அடிக்கிறது, சண்டை போடுறது. நான் வயலன்ஸ்னா சண்டை போடாமல் இருக்கிறது. Non cooperation, no cooperation, sorry, non cooperation, no cooperation எப்படி வேணா சொல்லலாம். நான் கோஆபரேஷன்னா என்னன்னா, அவன் கேட்கறதெல்லாம் செய்யக்கூடாது, அவனை அடிக்கக்கூடாது, அதே சமயம் அவன் சொல்றதெல்லாம் செய்யக்கூடாது. அப்போ அவன் கடுப்பாயிடுவான்ல, அதுவும் இவரோட ஒரு அட்டாக்.
ம்.
அதெல்லாம் காந்தியை பத்தி தனியாக பேசணும், அதை விடு, காந்தியை விடு. ஸோ அவர் வந்து என்ன பண்ணாரு, 1920ல வந்து நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் அப்படின்னு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு மூவ்மெண்ட்டை ஆரம்பிச்சார்.
ம். ஆ.
ரோட்டுக்கு வந்து மக்கள் போராட ஆரம்பிச்சாங்க. போராட்டம்னா என்னன்னா, வெளியே வெளியேறு, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ அப்படின்னு. குவிட் இந்தியா மூவ்மெண்ட்லாம் பின்னால வருது, ஆனால் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
ஆ.
எங்களுக்கு சுதந்திரம் கொடு, எங்களுக்கு சுதந்திரம் கொடு, சுதந்திரம் கொடுன்னு சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. பாய்காட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து மக்கள்லாம் வெளில வந்துட்டாங்க. கோர்ட்டுக்கெல்லாம் வக்கீலுங்க போறது கிடையாது. எலெக்ஷன் வச்சா யாரும் ஓட்டு போடுறது கிடையாது. டைட்டில்ஸ் ஏதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து ஏதாவது மரியாதையா டைட்டில் கொடுத்துருப்பான், அதெல்லாம் திருப்பி கொடுத்துட்றது.
ரவீந்திரநாத் தாகூர் வந்து அவருக்கு சர் பட்டம் கொடுத்துருந்தாங்க, அதை வந்து திருப்பி கொடுத்துட்டாரு.
நைட்ஹுட் கொடுத்துட்டாங்க.
அதான் சர் பட்டம், அதை திருப்பி கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருந்தது. இப்படி இந்தியா முழுக்க, ஆனா அமைதியா, சண்டை கிடையாது, அடிக்கக்கூடாது அவனை, அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிக்கக்கூடாது. அடிச்சா வந்து அது வந்து காந்தியோட இது கிடையாது, அடிக்காம அவனுக்கு வந்து வலி ஏற்படுத்துறது, அதுதான் ஃபுல்லா அவனை நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறது, போட்டு நச்சு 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 நச்சுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கிறது. அதை அவன் வந்து அழுத்து போய் வெளில போயிடுவான் அப்படின்னுட்டு பார்த்தாங்க. அப்போ வந்து என்னாச்சு, 1922 அதாவது நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் ஆரம்பிச்சு 2 வருஷம் கழிச்சு சௌரி சௌரா அப்படிங்கிற ஒரு இடம் உத்தரப்பிரதேசில் இருக்கு. அங்கே வந்து என்னாச்சு, இந்த மாதிரி ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்த மக்கள் திடீர்னு ஒரு கோவம் வந்து போலீஸ் ஸ்டேஷனை எரிச்சிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அந்த போலீஸ் எல்லாம் செத்து போயிட்டாங்க. காந்திக்கு இது பிடிக்கல. காந்திக்கு வந்து அது வந்து நான் வயலன்ஸ் இதுல வராதுல்ல.
ஆ.
ஸோ அவர் என்ன பண்ணாரு, இந்த மூவ்மெண்ட்டை நிறுத்திட்டார். அவர் என்ன காரணம் சொன்னாருன்னா, Indian society is not ready for it அப்படின்றார்.
ம்.
நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்டுங்கிறது ஒரு குறிப்பிட்ட முறை டிசிப்ளினா பண்ண வேண்டிய விஷயம், அதுக்கு நீங்க ரெடியா இல்லை. இப்போ நீ சைக்கிள் ஓட்டுற, சைக்கிள் ஓட்டுறதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சாதான் நீ போய் ரேஸ்ல கலந்துக்க முடியும். அதெல்லாம் தெரியாம நீ போய் ரேஸ்ல கலந்துக்கிட்டேன்னா தோத்து போயிடுவ. அந்த மாதிரி இந்தியன் சொசைட்டி இதுக்கெல்லாம் ரெடி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காந்தி அதை நிறுத்திட்டார். ஆனா மற்ற ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்துட்டு தான் இருந்தது. அவர் இதை நிறுத்திட்டாலும் மற்ற ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்துட்டு தான் இருந்தது. அதனால என்னாச்சு, சில பேருக்கு காந்தி மேல கோவம். இவர் ஏன் வந்து நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்டை நிறுத்தினார் அப்படின்னு. அவங்கெல்லாம் ரெவல்யூஷனரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெவல்யூஷனரிஸ்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த பிரிட்டிஷ்காரங்கிட்ட போய் பேசி சுதந்திரம் வாங்குறதெல்லாம் நடக்காது, அவனை அடிக்கணும், வெப்பன் எடுக்கணும், அவன் துப்பாக்கி வச்சிருக்கானா நாமளும் துப்பாக்கி கற்றுக்கணும், அவன் வெடிகுண்டு போடுறானா நாமளும் வெடிகுண்டு பண்ண கற்றுக்கணும் அப்படின்னாங்க. இவங்க துப்பாக்கி ஃபேக்டரி உருவாக்கி, வெடிகுண்டு ஃபேக்டரி உருவாக்கி, இவங்களே வெடிகுண்டை தயாரிச்சு எவனா ஒருத்தன் தப்பு பண்றானா போய் சுட்டு கொண்டுடுவாங்க அவங்க.
சந்திரசேகர் ஆசாத்,
அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. யார் அப்படின்னா இவங்கெல்லாம் பகத்சிங், சந்திரசேகர் ஆசாத், ஜதின் தாஸ், சூர்யா சென், இவங்க எல்லாமே இதுல இருக்கு, அமர் சித்திர கதால இருக்கு ஸ்டோரிஸ்.
ஜட்டின் தாஸ், சூர்யா சென். ஆ ஆ
இவங்கெல்லாம் அதை பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா மோஸ்ட் ஆஃப் the பீப்புளை பிரிட்டிஷ்காரன் பிடிச்சி கொன்னுட்டான். நீ யோசிச்சு பார்த்தா தெரியும், இவங்க எல்லாம் துப்பாக்கி தூக்குனாங்க, பிரிட்டிஷ்காரன் பிடிச்சி கொன்னுட்டான்.
ஆ. ம்.
காந்தி துப்பாக்கி தூக்கல, காந்தி அவனால ஒண்ணுமே பண்ண முடியல.
ம்.
ஏன் அடிச்சாதானே திருப்பி அடிக்க முடியும், நீ அடிக்காம நின்று பேசிக்கிட்டே இருந்தானே உடனே என்ன பண்ண முடியும்?
ம்.
அவன் நினைச்சா காந்தியை சுட்டுருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா இவெல்லாம் துப்பாக்கி எடுத்த உடனே அவனுக்கு டேய் துப்பாக்கி எடுக்கிறா புடுறா அவனை சுடுறா அப்படின்னு அவனுக்கு ஒரு காரணம் கிடைச்சி போச்சு.
ஆ.
ஓகே, ஸோ பட் இந்த ஃபைட்டு தொடர்ந்து நடந்துட்டு தான் இருந்தது. ஒரு குரூப் வந்து நம்ம ஃபைட் பண்ணி தான் நம்ம ஃப்ரீடம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சொல்லிட்டு இருந்தது, எப்பவுமே தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து என்னாச்சு, சைமன் கமிஷன் அப்படின்னு ஒன்று வந்தது இந்தியாவுக்கு.
ம்.
ஜான் சைமன் அப்படின்னு ஒரு லீடர், அவர் தான் அந்த கமிஷனை நடத்தினார். அதில் 7 பேர் இருந்தாங்க. 7 பேர் நினைக்கிறேன், 7 பேர் தான், 7 பேர் அந்த கமிஷன்.
ஆ, 7 பேர்.
அந்த கமிஷனோட பர்பஸ் என்னன்னா, இந்தியாவோட லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை பார்க்கணும். லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன்னா என்னன்னா, இந்தியா வந்து அமைதியா இருக்கா இல்லை மக்கள்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
பார்த்து இந்தியாவுக்கு ஃப்ரீடம் கொடுக்கலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணணும்.
ம்.
இப்படி ஒரு கமிட்டி வருதுன்னா அதுல இந்தியாக்காரன் எவனாவது இருக்கணும் இல்லை.
ஆ.
ஆனா சைமன் கமிஷன்ல ஒரு இந்தியாக்காரன் கூட கிடையாது.
ம்.
நம்ம மக்கள் சொன்னாங்க, இதெல்லாம் வேலைக்காகாது, இந்த சைமன் கமிஷன் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சைமன் வெளில போ,
பிளாக்
எல்லாம் வெளில போ வெளில போ வெளில போ வெளில போன்னு சைமன் கமிஷனை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க. அதையும் பிரிட்டிஷ்காரன் வந்து அடிச்சான், மக்கள்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டான். லாலா லஜ்பத் ராய் வந்து அந்த ஒரு மாதிரி அடிச்ச போது தான் இறந்து போயிட்டார்.
லாலா லஜபத் ராய் அதுதான் இறந்து போயிட்டார்.
பகத்சிங்கெல்லாம் லாலா லஜ்பத் ராய் இறந்து போனதை பார்த்து தான் அவன்லாம் ரெவல்யூஷனரி ஆனான். ஓகே, ஸோ அந்த மாதிரி அந்த சைமன் கமிஷன் போராட்டம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. காந்தி என்ன பண்ணாரு, சிவில் டிஸ்ஒபீடியன்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சார், ஒத்துழையாமை இயக்கம். இதுவும் புரியுது. இதெல்லாம் வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஆனால் மேட்டர் ரொம்ப ஈஸி. அது என்னங்கிறது ஈஸி, வேர்டு தான் கஷ்டம். புரியுதா?
D
so for example Dandi மார்ச்னு ஒன்று நடந்தது. அது என்னன்னா, பிரிட்டிஷ்காரன் சால்ட் லா அப்படின்னு ஒன்று போட்டான்.
ஆ
அப்படின்னா என்னன்னா, உப்பு எங்கேருந்து வருது தெரியுமா?
சீலேருந்து.
சீ வாட்டரை காய வச்சு உப்பு எடுக்கிறாங்க.
ம்
இந்தியாவில் இனிமேல் எவனும் உப்பு எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் போட்டான் ஒரு நாள்.
ம்
அவன் மட்டும்தான் உப்பு விற்பான், அவன்கிட்ட மட்டும்தான் நீ உப்பு வாங்கணும்.
ம்
இதுக்கு பேர் மோனோபோலி அப்படின்னு பேர்.
ம்
மோனோபோலின்னா என்னன்னா, பிரிட்டிஷ்காரன் மட்டும்தான் உப்பு விற்பான், நீ வேற யார்ட்டையும் உப்பு வாங்கக்கூடாது அப்படின்னா பிரிட்டிஷ்காரன் என்ன விலை வேணா சொல்லுவான்ல. இன்னைக்கு உப்புக்கு 10 ரூபா சொல்லுவான், நாளைக்கு 20 ரூபா சொல்லுவான், நாளைக்கு 30 ரூபா சொல்லுவான். அவன் எவ்வளவு விலை சொன்னாலும் நீ வாங்கி தான் ஆகணும். உப்பு கடல்ல ஃப்ரீயா கிடைக்குது, நீ ஏன் போய் பிரிட்டிஷ்காரன்ட்ட வாங்கணும்? அவன் ஒரு ரூல் போட்டான், சால்ட் லா அப்படின்னு, யாரும் கடல்ல போய் தண்ணி இது உப்பு எடுக்கக்கூடாது அப்படின்னு. உடனே லீடர்ஸ் வந்து அதை எதிர்த்து என்ன பண்ணாங்க, கடல்ல போய் நாங்கள் உப்பு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கு போய், ஃபார் எக்ஸாம்பிள் காந்தி வந்து தண்டி அப்படிங்கிற இடத்துக்கு போய், குஜராத்தில் இருக்கிற தண்டிங்கிற இடத்துக்கு போய் உப்பு எடுத்தார்.
ம்
இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கிற லீடர்ஸ், பப்ளிக் எல்லாம் போய் உப்பு எடுத்தாங்க. அங்கங்க பக்கத்துல இருக்கிற கடலுக்கு போய் உப்பு எடுத்தாங்க. அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிட்டான்.
ம்
இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி ஒத்துழையாமை, அவன் என்ன சொன்னாலும் கேட்கறது கிடையாது. நீ அதை பண்ணு, நீ லெஃப்ட்ல போ அப்படின்னா ரைட்ல போறது, உட்காரு அப்படின்னா நிக்கிறது, நில்லுன்னா உட்கார்றது, அவன் என்ன சொன்னாலும் அதை எதிர்த்து பண்றது. இதுக்கு பேர் தான் சிவில் டிசோபீடியன்ஸ். டிஸ்ஒபீடியன்ஸ்னா என்ன? இப்போ மிஸ் வந்து உங்க வீட்டு உங்க கிளாஸ்க்குள்ள வந்து எல்லாரும் உட்காருங்க அப்படின்னு சொன்னா உட்காருறீங்கல்ல, அதுக்கு பேர் ஒபீடியன்ஸ்.
ஆ
மிஸ் எல்லாம் உட்காரு அப்படின்னு சொன்னா நிக்கிறீங்க, நில்லு அப்படின்னு சொன்னா உட்காருறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் டிஸ்ஒபீடியன்ஸ். அதுதான் டிஸ்ஒபீடியன்ஸ். ஸோ தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க இதை. இந்தியாவுக்கு வந்து ஒரே ஒரு இதுதான், எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் வேணும், எனக்கு ஃப்ரீடம் கொடு, அது வரைக்கும் நான் இப்படி தான் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து செகண்ட் வேர்ல்டு வார் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் முன்ன வந்தது இல்லையா, இப்போ second world war.
ஆ ஆ
Second world வார்லையும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு பிரிட்டிஷ் சொன்னாங்க. ஆனால் civil disobedience movement படி காந்தி என்ன சொன்னாரு, அதெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியாது. ஓகே, ஸோ அப்போ வந்து என்ன பண்ணா, அவனுக்கு வந்து இவன் ஒத்துக்கவும் மாட்டேங்கிறான், இவனை வந்து கண்ட்ரோல் பண்ணவும் முடியல நம்மளால, இவனை விட்டுட்டு போகலான்னு பார்த்தா அங்கே வார் நடந்துட்டு இருக்கு.
ஆப்போசிட்.
வார் நடக்கும்போது எப்படி இவனை விட்டுட்டு போறது? ஸோ அவன் வந்து என்ன பண்ணான், ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன பண்ண வார் அவன் என்ன நினைச்சான், அடிச்சு பிடிச்சி நம்ம இவங்கெல்லாம் தூக்கிட்டு போய் வாரில் போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தான்.
ஏன் வார் நடக்கும்போது விட்டுட்டு போக முடியாது? ஏன் வார் இருக்கும்போது?
இல்லை, வார் இருக்கும்போது அவனுக்கு வார கவனிக்கிற வேலை தான் இருக்கும். அவன் வந்து ஃப்ரீடத்தை பற்றியா யோசிச்சுட்டு இருப்பான். ஸோ அவன் வந்து என்ன பண்ணான், அங்கே வந்து ஒன்றுமே நடக்கலை, வார் தான் நடந்துட்டு இருந்தது தொடர்ந்து.
அப்போ பிரிட்டிஷ் வந்து செகண்ட் வேர்ல்டு வார் பத்தி நடக்கும்போது ஏன் இந்தியாவை விட்டுட்டு போக முடியாது?
விட்டுட்டு போல, இந்தியாவை விட்டுட்டு போல. அதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நீ வந்து எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
அப்போ யாரோ ஒருத்தர் காலிங் பெல் அடிக்கிறாங்க. காலிங் பெல்லை போய் திறந்தோடனே அவங்க வந்து ஒரு கொரியர் வந்திருக்கு, கையெழுத்து போடுங்க அப்படிங்கிறாங்க. அம்மா கையெழுத்து போட்டுட்டு இருக்கா. நீங்கள் சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும் கத்துனா அம்மா வந்துட முடியுமா? அந்த கொரியர்காரனை இது பண்ணி அவனை அனுப்பிச்சிட்டு அப்புறம் தானே வர முடியும்.
ஆ ஆ
ஒரு சாதாரண கொரியர்காரனுக்கு எப்படின்னா ஒருத்த சண்டை போட வரான் வாசல்ல, அவனை அடிச்சு துரத்திட்டு தானே வர முடியும்.
ஆ
அதனால பிரிட்டிஷ்காரன் அங்கே பிஸியாக இருந்தான், வாரில் பிஸியாக இருந்தான். அதனால அவனால் இந்தியாவுக்கு ஃப்ரீடம் கொடுக்க முடியல.
ஆ.
இங்கே ஃப்ரீடம் கொடுக்குறதுனா என்ன சும்மா அப்படி கிளம்பி போயிட முடியுமா? 1000 வேலை இருக்குது ஃப்ரீடம் கொடுக்கறதுக்கு. அதெல்லாம் அவனால் பண்ண முடியல. அதனால காந்தி என்ன பண்ணாரு, குவிட் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவ்மெண்ட் ஆரம்பிச்சார் 1942ல. வார் இன்னும் நடந்துட்டு இருக்கு, வார் முடியல, வேர்ல்டு வார் இன்னும் நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
குவிட் இந்தியா மூவ்மெண்ட்னு ஒன்று ஆரம்பிச்சார். வெள்ளையனே வெளியேறு தமிழ்ல, வெளில போ வெளில போ வெளில போ வெளில போன்னு இன்னும் கோஷம் போட ஆரம்பிச்சாங்க.
ம்
ரொம்ப நச்சரிப்பு ஜாஸ்தியாக போச்சு. ஸோ அவன் வந்து பிரிட்டிஷ்க்கு ஒரு கட்டத்தில் ஓகேப்பா இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்து தொலைச்சிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டான் ஒரு கட்டத்தில். மீன்வைல் இந்தியன் நேஷனல் ஆர்மின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க.
ம்.
சுபாஷ் சந்திர போஸ் அவர் தான் அந்த ஆர்மியோட ஹெட்.
சுபாஷ் சந்திர.
அவர் வந்து நேதாஜின்னு கூப்பிடுவாங்க. நேதான்னா லீடர், நேதாஜி அப்படின்னா ரொம்ப மரியாதையா லீடரை கூப்பிடுறது, நேதாஜி அப்படின்னு கூப்பிடுறது.
ம்.
சுபாஷ் சந்திர போஸ் அவர் வந்து என்ன பண்ணாரு, ஒரு ஆர்மி உண்டாக்குனார். அந்த ஆர்மி வந்து பிரிட்டிஷ்க்கு எதிராக ஃபைட் பண்ணும் அப்படின்னுட்டு அவர் இந்தியாக்குள்ள இல்லை, இந்தியாக்குள்ள இருந்து ஆர்மி அவரால் உருவாக்க முடியல.
ம்.
இந்தியாவுக்கு வெளியே இருந்து அவர் இந்தியாவுக்கு வெளியே இருந்து அதுக்கெல்லாம் நம்ம இப்போ போக வேண்டாம், நம்ம இங்கே சப்ஜெக்டை மட்டும் கவனிப்போம்.
சைனாக்கும் போனா. ம் ம்.
இந்தியாவுக்கு வெளியே இருந்து அவர் என்ன பண்ணாரு, நிறையா ஆர்மியெல்லாம் கலெக்ட் பண்ணி பிரிட்டிஷ்க்கு எதிராக ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணார். அது எல்லாம் நடந்துட்டு இருந்தது. இந்த பக்கம் வார் நடந்துட்டு இருந்தது. ஒரு வழியாக செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சு போச்சு.
ஆ.
முடிஞ்சு போன உடனே ஃபைனலி பிரிட்டிஷ் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்க ஒத்துக்கிட்டான். ஆனாலும் அவன் சும்மா சுதந்திரம் கொடுக்கல, இந்தியாவை ஸ்பிளிட் பண்ணிட்டான். பார்ட்டிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவை ரெண்டா பிரிச்சுட்டான். ஹிந்துஸ் அதிகமாக வாழ்ந்த பகுதியெல்லாம் இந்தியா, ஹிந்துஸ்தான். முஸ்லிம்ஸ் அதிகமாக வாழ்ந்த பகுதியெல்லாம் பாகிஸ்தான்.
பாக்கினா?
பாக்கினா அது ஒரு காரணம் இருக்கு, ஒவ்வொரு PAK ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கு பேர் அது
ஆ ஆ
அப்படின்னு பிரித்தான்.
ஆ.
பிரித்து இந்தியாவை ரெண்டு நாடாக பிரித்து தான் சுதந்திரம் கொடுத்தான். பாகிஸ்தானுக்கு 1947 ஆகஸ்ட் 14 சுதந்திரம் கொடுத்தான். இந்தியாவுக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திரம் கொடுத்தான். கொடுத்துட்டு நேரு வந்து ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் ஆனார், ராஜேந்திர பிரசாத் வந்து ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் ஆனார். இது வந்து ரொம்ப குவிக்காக இந்தியாவோட ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளை பற்றி சொல்லி முடிச்சாச்சு. இதில் இன்னும் உள்ள நிறைய விஷயம் இருக்குது. நீ இப்போ 5th standard தான் படிக்கிற, அதனால இவ்வளோ போகிறோம். நீ 6th standard வரும்போது இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக படிப்ப. இப்போ நீ கேட்ட இல்லையா, வார் நடக்கும்போது ஏன் வந்து அவனால சுதந்திரம் கொடுக்க முடியல? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பற்றி மூணே மூணு வரி தான் இருக்குது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆக்சுவலி என்ன பண்ணாரு, அவர் ஏன் ஃபாரின்ல இருந்து இந்தியாவுக்கு எதிராக ஆர்மி கலெக்ட் பண்ணாரு, ஏன் அவர் இந்தியாக்குள்ள வரல, இந்தியாக்குள்ள வந்து அவர் ஃபைட் பண்ணியிருந்தா என்ன நடந்திருக்கும், அதெல்லாம் வந்து உனக்கு இன்னும் பெரிய பெரிய கிளாஸ் போக போக ஒவ்வொரு கிளாஸ்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித் தருவாங்க.
ம்
இப்போதைக்கு 5th ஸ்டாண்டர்டுக்கு இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் பற்றி இவ்வளோ தெரிஞ்சா போகிறோம் அப்படின்னு அவங்க வச்சிருக்காங்க. அவ்வளோதான் விஷயம்.
ம்.
ஓகேயா?
ஓகே.